Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் கலெக்ஷன்ஸ் நிறையா வந்திருக்குங்க. நம்ம பட் அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரோசஸ் பற்றி தாங்க. நீங்கள் இது வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி என்னென்ன ரோஸ் கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னிய ரோஸ் கலெக்ஷனில் நம்ம ஃபஸ்ட் ஒன்றா பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரெட் ரோசஸ் தாங்க. இந்த ரெட் ரோசஸோட ஐடி பார்த்தீங்கன்னா டாப் சீக்ரெட்டும்பாங்க. ரெட் ரோசஸ்லேயே நம்ம நர்சரியில் 50 வெரைட்டிஸ்க்கு மேலே கிடைக்குது. இந்த டாப் சீக்ரெட்டுங்கிறது டச் வெரைட்டியில் ஒன் ஆஃப் the best வெரைட்டிங்க. பூக்கள் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக பூக்கும், பெட்டல்ஸ் கவுண்டிங்கும் அதிகமாக இருக்கும். அதேமாதிரி பூக்கள் எந்த அளவுக்கு அதிகமாக பூக்குதோ அந்த அளவுக்கு கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய எபிலிட்டி இந்த டச் ப்ரீடில் இருக்குங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த சிவப்பு டச் ரோஸஸ் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட், நம்ம செகண்ட் ஒன்னாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் பிங்க் டபுள் ஷேடரில் லோட்டஸ் டைப்பில் பூக்கக்கூடிய ஒரு டபுள் கலர் ரோசஸ் தாங்க. இந்த ரோசஸோட ஐடி தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூக்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு மொட்டுக்கள் ரெண்டு மொட்டுக்கள்னு கிளைகளில் பூக்கும். பிளான்ட் நல்லா மெச்சூர் ஆக ஆக ஒரே கிளைகளில் 5-6 மொட்டுக்கள் எடுத்து கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய எபிலிட்டி இந்த ரோசஸ்லேயே இருக்குங்க. அதே மாதிரி எல்லா கிளைமேட்லேயுமே கலர் நல்லா பிரைட்டாக அட்ராக்டிவாக பூக்கக்கூடியது. அதே மாதிரி அதிக பெட்டல்ஸ் கவுண்டிங் அவலாஞ்சி ரோசஸ்க்கு ஈக்குவலாக இருக்கக்கூடியதாங்க இந்த டபுள் ஷேடட் ரோசஸ். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ராக் ஸ்டார் அப்படிங்கிற ஆரஞ்சு கலர் டச் ரோசஸ் தாங்க. இதில் மொட்டுக்கள் பார்த்தீங்கன்னா நல்லா லோட்டஸ் மொட்டுக்கள் மாதிரி மொட்டுக்கள் நல்லா பெருசாக வரும். பூக்கள் பூத்துதுன்னா பார்த்தீங்கன்னா நல்லா 10 நாட்கள் வரையும் இதழ்கள் கொட்டாமல் கெட்டித்தன்மையோடு இருக்கக்கூடியதுங்க. அதே மாதிரி மொட்டுக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிளைகளுக்கு ஒரு மொட்டுக்கள் தான் எடுக்கும். மொட்டுக்கள் நல்லா பெருசு பெருசாக வரும். அதிக அளவில் இதழ் எண்ணிக்கை இருக்கும். அதே மாதிரி அதிக நாட்கள் கொட்டாமலேயும் இருக்கும். அதிக கிளைகள் எடுத்து அதிக பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு அட்ராக்டிவான கலர் தாங்க இந்த ராக் ஸ்டார் ரோசஸ். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ராக் ஸ்டார் ரோசஸ் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரியோட பெஸ்ட் வெரைட்டிங்க டபுள் டிலைட் ரோசஸ். இந்த ரோசஸ் பார்த்தீங்கன்னா எந்த நாள்லையுமே நம்ம நர்சரியில் ஸ்டாக் இருக்கும். டபுள் டிலைட் ரோசஸ்னாலே ஒயிட் வித் பிங்க் ஷேடில் வரக்கூடியதுங்க. கிளைமேட் அதாவது நிழல் ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி, கோல்டு அதிகமாக இருக்க டைமிங்கில் இந்த மாதிரி ஒயிட் கலரில் பூக்கும். ஃப்ராக்ரன்ஸ் பன்னீர் ரோஸை விட ரொம்ப அதிகமாக ஃப்ராக்ரன்ஸ் வரக்கூடிய ரோசஸ் தாங்க. அதே மாதிரி மொட்டுக்கள் நல்லா கொத்து கொத்தாகவே எடுக்கும். நம்ம பிளான்ட் நல்லா பிரான்ச்சஸை ப்ரூனிங் பண்ண பண்ண அதிக மொட்டுக்கள் எடுக்க திறனுக்கு எல்லா செடியுமே கன்வெர்ட் ஆகிக்குங்க. அதாவது ரோசஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டார்டிங் ப்ரைஸஸ்லேருந்து எவ்வளோ மெச்சூரான பிளான்ட்டாக வாங்கி வச்சாலுமே பிளான்ட்டை ப்ரூனிங் பண்ண பண்ண தான் அதிக பூக்கள் பூக்கிற எபிலிட்டி கம்மி ஆகும். எல்லா பிளான்ட்டோட மெயின்டெனிங் தாங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த டபுள் டிலைட் ரோஸ் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த பிளான்ட்ஸ் மெச்சூரான பிளான்ட் வாங்கினாலுமே 6 மாதத்துக்கு ஒரு முறை ப்ரூனிங் பண்ணுறதுனால உங்களுக்கு பூக்கள் அதிகமாக பூக்கிற எபிலிட்டிக்கு பிளான்ட்ஸ் கம்மி ஆகிடும். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு double delight rose collection stocks வந்திருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா எல்லோ ரோசஸில் கோல்ட் ஸ்ட்ரைக்னு சொல்லக்கூடிய ரோசஸ் தாங்க. இது நல்லா பஞ்சஸாக பூக்கக்கூடிய புஷி வெரைட்டி ரோஸ் பிளான்ட்டு தாங்க. பூக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் மாரி இதழ்கள் கொட்டாமல் கெட்டித்தன்மையாக இருக்கும். அதே மாதிரி நல்லா பஞ்சஸாக பூக்கக்கூடியது. பார்க்குறதுக்கு பூக்கள் டிஏ ரோசஸ் மாதிரி கப் ஷேப்லேயே பூக்குங்க. மைல்டு ஃப்ராக்ரன்ஸ் வரக்கூடியது. லெமன் எல்லோ கலர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பிளான்ட் பார்த்தீங்கன்னா ஷார்ட்டஸ்ட் பிளான்ட்டாக தான் இருக்கும். பட் உங்களுக்கு மொட்டுக்கள் அதிக அளவில் அதிகமாக எடுத்து அதிக பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைக்கி நம்ம நர்சரியில் இந்த கோல்ட் ஸ்ட்ரைக் ரோஸ் ஸ்டாக்ஸ் வந்துருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா டபுள் கலர் ரோசஸ் தாங்க. இதோட ஐடி பார்த்தீங்கன்னா மொனிகா பெல்லூசிம்பாங்க. இது பூக்கள் பார்த்தீங்கன்னா டபுள் கலர்னால் பூக்களோட இன்னர் லேயர் பார்த்தீங்கன்னா நல்லா வெல்வெட் ரெட்டாகவும் அவுட்டர் லேயர் பார்த்தீங்கன்னா சில்வர் கலர்லேயும் வருங்க. பூக்கள் நல்லா லோட்டஸ் மொட்டு போல் டபுள் மடங்கு பெரிய சைஸில் வரக்கூடியது. பூக்கள் மலர்ந்தாலும் ரொம்ப பெரிய சைஸில் மலரக்கூடியதுங்க. டச் ரோசஸோட இன்னொரு மடங்கு, அதாவது டச் ரோஸ் மாதிரி 2 மடங்கு சைஸில் பெரிய பூக்களாக பூக்கக்கூடியது. அதேமாதிரி பூக்கள் ஸ்டார்டிங்கில் ஒரு மொட்டு 2 மொட்டு தாங்க எடுக்கும். பட் பிளான்ட் வளர்ந்து நல்லா மெச்சூர் ஆக ஆக ஒரே கிளைகளில் 5-6 மொட்டுகள் எடுக்கக்கூடிய எபிலிட்டி இந்த பெலூசி ரோசஸ்லேயும் ஸ்டாக்ஸ் இருக்குங்க. அதே மாதிரி எல்லா கிளைமேட்லேயுமே ஒரிஜினலாக கலர்ஸ் ஃபேட் ஆகாமல் ஒரிஜினலாக வரக்கூடியது. அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடியது. நம்ம செடிக்கு எந்த அளவுக்கு ஃபெர்டிலைசர் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு பெட்டல்ஸ் கவுண்டிங் அதிகமாகவே வருங்க. டெரஸ் கார்டன்லாம் நல்லா சூப்பராக வளரக்கூடிய ரோசஸ். அதை க்ரோ பேக்ஸ் தொட்டிலே வளர்த்துக்கலாம், நிலத்துலேயும் வளரும். இன்றைக்கி நம்ம நர்சரியில் இந்த பெல்லூசி ரோசஸ் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா அவலாஞ்சி ரோசஸ் தாங்க. அவலாஞ்சி ரோசஸில் நம்ம நர்சரியில் 3 ப்ரீடுமே ரெகுலராக கிடைக்கக்கூடியது. அதாவது இப்போ பார்க்குற peach avalanche, white avalanche and sweet avalanche, இந்த 3 வகையான அவலாஞ்சி ரோசஸுமே நம்ம நர்சரியில் எந்த நாட்கள்லையுமே கிடைக்கக்கூடிய ஒரு ப்ரீடுங்க. அவலாஞ்சி ரோசஸ்னால் ப்ளஸ் பாயிண்டே பார்த்தீங்கன்னா இதழ் எண்ணிக்கை தாங்க. பூக்கள் நல்லா ரொம்ப பெருசாக வரும், கொத்து கொத்தாக வரும். மைல்டு கலரில் மட்டும்தாங்க அவலாஞ்சி ரோசஸ் வரும். டார்க் கலரில் அவலாஞ்சி ரோசஸ் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதழ் எண்ணிக்கை எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ பூக்கள் அந்த அளவுக்கு பெருசாகவும் பூக்கக்கூடியது. கெட்டித்தன்மை அதிகமாக இருக்கும். 10 நாட்கள் ஆனாலும் இதழ்கள் கொட்டாமல் பூக்கள் சூப்பராக இருக்கக்கூடியதாங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த அவலாஞ்சி ரோஸ் கலெக்ஷன் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா பிளாக் டைகர் ரோசஸ் தாங்க. இந்த பிளாக் டைகர் ரோசஸ் பார்த்திங்கன்னா இதழ் எண்ணிக்கை நல்லாவே இருக்கும். நாட்கள் ஆக ஆக நல்லா பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி வெல்வெட் ஸ்கின்ல இதழ் ரொம்ப சூப்பர்பாக ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குங்க. அதே மாதிரி அதிக எண்ணிக்கையில் பூக்கள் பூக்கும். எல்லா கிளைமேட்லையுமே அதிக அளவில் பூக்கள் தரும். அதே மாதிரி கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய எபிலிட்டி இந்த பிளாக் ரோசஸில் இருக்குங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த பிளாக் டைகர் ரோசஸ் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா இம்ப்ரெட்டிவ் ஃபேரா ரோசஸ் தாங்க. ஹச்டி ரோசஸில் ஒன் ஆஃப் the beautiful கலர்னு சொல்லலாம். ஒயிட் வித் ஆரஞ்சு காம்போவில் பூக்கக்கூடியதுங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா சாண்டல் கப் ரோசஸ் தாங்க. இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா டிஏ ப்ரீடில் ஒன் ப்ரீடு தாங்க. இதோட எக்ஸாக்ட் ஐடி தெரிஞ்சும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த சாண்டல் கப் ரோஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மொட்டோட பார்க்குறது பார்த்தீங்கன்னா கோர்டஸ் ஜூப்ளி ரோசஸ் தாங்க. கப் ஷேப்பில் ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு வாரத்துக்கும் அதிகமாக இதழ் கொட்டாமல் கெட்டித்தன்மையோடு இருக்கக்கூடிய ரோசஸ் தாங்க இந்த கோர்டஸ் ஜூப்ளி ரோசஸ். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா கலிஃபோர்னியா ட்ரீம் அண்ட் ரோஸ் கலெக்ஷனும் நம்ம நர்சரிக்கு இன்றைக்கி ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. பூ எவ்வளோ சூப்பர்பாக மல்டி கலரில் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இதழ் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதிக இதழ் எண்ணிக்கையில் இருக்கக்கூடியது இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் குயினுங்கிற ரோசஸ் தாங்க. இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ் வரக்கூடிய கப் ஷேப்பில் கொத்து கொத்தாக பூக்கக்கூடியதுங்க. கோல்டான கிளைமேட்டில் டார்க் பிங்க் கலர்லேயும், ரொம்ப ஹாட்டான கிளைமேட்டில் ஒயிட் கலர்லேயும் கிளைமேட் சேஞ்சுக்கு தகுந்த மாதிரி கலர் ஸ்பீடாக இருக்கக்கூடியது. வாசம் நல்லாவே அடிக்கும். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த பிரீட் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் கலெக்ஷன் தாங்க. பன்னீர் ரோஸில் அராபிக் பன்னீர். அராபிக் பன்னீருங்கிறது பார்த்தீங்கன்னா பெட்டல்ஸ் கவுண்டிங் அதிகமாக இருக்கும், அதான் அராபிக் பன்னீருங்கிறாங்க. அந்த ரோஸ் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா yellow with red double colour ரோசஸ்ங்க. இதோட ஐடி பார்த்தீங்கன்னா ஃபயர் ஃப்ளாஸ் ரோஸும்பாங்க. இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது. கிளைகளுக்கு 40-50 மொட்டுக்கள் எடுக்கக்கூடியதுங்க. எல்லா கிளைமேட்லையுமே ஹெல்த்தியாக பூக்கக்கூடியது. அதே மாதிரி அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடிய பிரீடு தாங்க இது. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா எல்லோ ரோசஸ்லேயே மோகனாங்கிற ப்ரீடுங்க. நல்லா டார்க் கோல்டன் எல்லோ கலரில் வரக்கூடியது. இந்த ப்ரீடும் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட ஃபைனல் பிளான்ட்டாக நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா புனே வெரைட்டி எல்லோ ரோசஸ் தாங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் எல்லோ கலரில் வரும். கார்னர் பார்த்தீங்கன்னா ரெட்டிஷாக இருக்கும். இந்த வெரைட்டி இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பூக்கள் எவ்வளோ பெருசாக பூத்தாலும் கொத்து கொத்தாக பூக்கும். அதே மாதிரி அதிக இதழ் எண்ணிக்கையில் பூக்கக்கூடியது தாங்க இந்த புனே எல்லோ ரோசஸ். வேணுங்கிறவங்க நம்ம நர்சரி நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்த்த இந்த கலர் மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய டிஃப்ரெண்ட்டான கலர் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. டாடா சென்டினரி, இம்ப்ரேட்டிவ் ஃபெரா, ஆப்ரகா டபரா, கிரிக்கிரி ரோசஸ், கார்னேஷன் ரோசஸ், டச் பிரீடில் நிறைய கலர்ஸ், ரொவேரா, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் அண்ட் நிறைய டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை பார்த்து ரோஸ் பிளான்ட் ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு, 6 ரோஸ் பிளான்ட் ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு 2 செடி ஃப்ரீயாக தருவோங்க. ஒன்று ரோஸ் மல்லி, அதாவது ரோஸ் ஜாஸ்மின் பிளான்ட் கிஃப்டாக தருவோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அரபிக் பன்னீர். இந்த 2 ரோஸும் பார்த்தீங்கன்னா காம்ப்ளிமெண்ட்டாக தருவோங்க. அதாவது இன்னைய ஆஃபர் பார்த்தீங்கன்னா இந்த ரோசஸ்க்கான ஆஃபர் இதாங்க.
பார்சல் பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ் பார்சலில் நாங்கள் இப்பயும் அனுப்புவோம். MSS parcel, ST courier, professional courier, DTDC courier 4 கொரியருமே service உண்டு. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நாளைக்கும், அதே இன்றைக்கி மண்டே, நாளைக்கு டியூஸ்டே, இந்த 2 நாளைக்கு மட்டும்தாங்க இந்த ஆஃபர். ஒன்ஸ் அகைன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு 6 ரோஸ் பிளான்ட்ஸுக்கு மேலே ஆர்டர் கொடுக்குற கஸ்டமர்ஸ்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு அரபிக் பன்னீர் ரோஸ் அண்ட் ஒரு ரோஸ் ஜாஸ்மின் 2 பிளான்ட்டு கிஃப்டாக தருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ரோசஸ் இல்லைங்க, ஜாஸ்மின், ஃப்ரூட் வெரைட்டி. அடுத்த வீடியோவில் என்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஒன்ஸ் அகைன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.